கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே ஒடுக்கப்படுகிற சூழ்நிலையில் கத்தரை பலமாய் பிடித்துக் கொள்வதனால் யார் ஒடுக்குகிறார்களோ அவர்களுக்கு முன்பதாக நம்மை ஆண்டவர் விசாலத்திலே நிறுத்தி காட்டுவார் கலங்காதிருங்கள் யாத்ராகமும் ஒன்று பனிரெண்டில் ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பழகி பெருகினார்கள் ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள் அன்புக்குரியவர்களே இஸ்ரவேல் புத்தர் அழகானவர்களாகவும் சாமர்த்தியம் உள்ளவர்களாகவும் பலத்தின் மேல் பலம் அடைந்தவர்களாகவும் அவர்கள் பிரகாசித்ததுனால எகிப்தில் தோன்றின அரசனும் அவனை சார்ந்தவர்களும் இவர்கள் மேல் எரிச்சல் அடைந்து பொறாமை கொண்டு இவர்களை அழிக்க சிதைக்க சிதறடிக்க சின்ன பின்னமாக்க திட்டம் போடுகிறார்கள் ஆனால் கத்தரோ அவங்களோடு கூட இருந்தார் சத்துருவன் திட்டத்தை அவமாக்கினார் உங்கள் வாழ்க்கையிலும் கூட சில நேரம் அநேகர் உங்களை பார்த்து எரிச்சல் அடைகிறார்கள் உங்களை ஒடுக்கி அடக்கி உங்களை ஒரு மூலையில் உட்கார வைக்க துடிக்கிறார்கள் கலங்காதிருங்கள் எந்த அளவுக்கு எகிப்திய அரசன் தேவ ஜனங்களை ஒடுக்கினானோ அந்த அளவுக்கு ஜனங்கள் பழுகினார்கள் பெருகினார்கள் அதுக்கு மேல ஒரு ஆசீர்வாதம் அவர்கள் மேல் இறங்கிற்று அதே போல இந்த காலை வேளையில கத்துற உங்கள் கரங்களை பிடித்து சொல்கிறார் யார் ஒடுக்கி அடக்க பார்க்கிறார்களோ நீங்கள் அவர்களுக்கும் என்பதாக பெற்றவர்களாக ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாக மின்னி தொளங்குகிறவர்களாக கன்னி கொடுக்கிற மரங்களாக ஆசிர்வதிக்கப்பட்ட சந்ததிகளாக நீங்கள் நிறுத்தப்படுவீர்கள் கலங்காதீர்கள் நிச்சயமாய் ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில சந்திப்பதை உணர்வீர்கள் ஒடுக்கப்படுகிற உங்களை கர்த்தர் ஒருபோதும் கைவிடுவதில்லை ஒட்டுக்கப்படுகிற உங்களை ஒருபோதும் கர்த்தர் சத்ருவின் இஷ்டத்துக்கு விட்டு கொடுப்பது இல்லை ஒடுக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமாய் இருந்து உங்களை காப்பாற்றி எல்லா சத்ருக்களுக்கு முன்னிலையில் உங்களை சிறந்து விரலாய் நிறுத்தி பிரகாசிக்க வைப்பார் சோர்ந்து போகாது ஜபிப்போம் பரலோகத்தின் பிதாவே இந்த காலை வேளையிலும் ஒடுக்கப்பட்ட இருதயத்தோடு அண்டவரே சில பலவீனங்களோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற மக்கள் மேல கத்தருடைய மகிமையின் கரம் இறங்குகிறது இப்பொழுது இயேசு கிறிஸ்துவ ரத்தம் பிள்ளைகளை தொடுகிறதுனால விசாலமான வழியிலே கத்தர் கொண்டு ஸ்தோத்திரம் வைப்பதற்காக நாமத்தில் அமை